என் தங்க பிள்ளையே, இந்த வியாழன் பரிசில் உனக்கு வேண்டியதை தருவதற்காக நான் வந்திருக்கின்றேன். இன்று என்னிடம் எதை கேட்டாயோ அதுவே உன் மீது வந்து சேரப்போகிறது. ராஜ கம்பீரத்தோடு உனக்கானதை நான் தர வந்திருக்கும் பொழுது என்னை நிராகரித்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கான போராட்ட காலத்தை முடித்து வைத்து விடிவு காலத்தை தொடங்கி வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் மனதிற்கு பிடித்த சொந்தம் உன்னை தேடித்தான் வரப்போகிறார். யார் வருகைக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தார்கள் என்று எனக்கு தெரியும். இதோ நீ விரும்பிய வெற்றி செய்தியோடு வந்து இருக்கும் பொழுது உனக்கு முடிந்த பொறுப்பை தானே உன்னிடத்தில் கொடுத்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதை பார்த்து பதற்றப்பட்டு கொண்டிருந்தால் வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும் என்று தெரியாமலே போய்விடும். அதனால் அந்த பதற்றத்தை எல்லாம் முடித்து வைத்துவிட்டு இனி வருகின்ற நிகழ்வை மட்டும் எண்ணிப்பார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வருவதை மட்டும் சிந்தித்துப்பார். உன் மனம் அளவில்லா ஆனந்தத்தை பெறத்தான் போகிறது. எதை நோக்கிய உன் பயணம் அங்கு இருந்து கொண்டு இருந்ததோ அந்த பயணத்தில் உனக்கான வெற்றியை நான் தேடி தரத்தான் போகிறேன். அடுத்தடுத்து நடக்கப் போகும் விஷயத்திற்கு நான் தான் முழுவதுமாக பொறுப்பேற்று விட்டேனே. உனக்கு பிரச்சனை வந்து விட்டது என்ற உடனே அதை நீ நினைத்து குழப்பமடையாதே. அதை தெளிவாக்க ஒரு தெளிவான முடிவை எடுத்துக்கொள். இப்பொழுது ஒன்றை சொல்கிறேன், நீ கவனமாக கேள். நான் உனக்கு ஒரு உதாரணத்தை நிகழ்த்தி காட்டுவதற்குத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கோ தீராத நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்தான். அந்த நோயின் வீரியம் ஒவ்வொரு நாளும் அங்கு உருவெடுத்து கொண்டே சென்று கொண்டிருந்தது. அவன் போகாத கோவில் இல்லை, போகாத வைத்தியசாலை இல்லை. ஆனால் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் ஒரு கட்டத்தில் இவ்வளவுதானா என்று வீழ்ந்தே விடுகிற நிலைமைக்கு வந்து விட்டான். அப்பொழுது அதன் அந்த ஊரின் வழியே சென்ற ஒருவன் ஒரு மருத்துவர் என்ன செய்தார் தெரியுமா? இந்த அரசனுக்கு தீராத நோய் என்று தெரிந்துவிட்ட பிறகு அவரை வந்து சந்தித்து, நான் இதற்கு ஒரு தீர்வை சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும், அப்போதுதான் உங்களுக்கான விஷயத்தில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லும் பொழுது அந்த அரசன் அப்படியாவது நமக்கான நோய் தீர்ந்தால் போதும் என்று சரி என்று சொல்லி அவன் சொல்வதை கேட்டு அங்கு அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கிறார். அந்த மருத்துவர் அப்படி என்ன சொன்னார் தெரியுமா?
அந்த மருத்துவரோ, நீங்கள் பார்ப்பதெல்லாம் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் உங்கள் நோய் குணமாகும் என்று சொன்னார். அதன்படியே ஆகட்டும் என்று அந்த அரசன் முதலில் வீட்டை மஞ்சள் நிறத்தில் மாற்றினார். அதன் பிறகு போகும் இடமெல்லாம் மஞ்சள் நிறமாக மாற வேண்டும் என்பதற்காக அங்கு வீணான நேரத்தை மட்டுமல்ல பணத்தையும் அங்கு வீணடித்து கொண்டு அவள் மஞ்சள் நிறமாக மாற்றிக்கொண்டே இருந்தார். ஆனால் அதன் பலனாக அவருக்கு கிடைத்தது ஒன்றே ஒன்று, அவரது நோய் அங்கு சரியாகிவிட்டது. சரியாகும் தருணத்திற்கும் வந்துவிட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மருத்துவரோ அதன் வழியே சென்று கொண்டு இருக்கும் பொழுது எல்லாம் மஞ்சள் நிறமாகவே தெரிந்து கொண்டிருந்தது. உடனே அரசனை சந்திக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டார். அரசனும் அனுமதி வழங்கி, என் நீங்கள் ஏன் இவ்வளவும் மஞ்சள் நிறமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, நீதானே சொன்னாய் மஞ்சள் நிறத்தில் பார்க்க வேண்டும் என்று, அப்போதுதான் என் நோய் சரியாகும் என்று, அதற்காகத்தான் இப்படி ஒரு நிலையை நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன், அதற்குள்ளாகவே நீ மறந்து விட்டாயா என்று அந்த மருத்துவரை கடிந்து விட்டார். அதற்கு மருத்துவரோ என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அரசனே, நான் பார்ப்பதெல்லாம் மஞ்சள் நிறமாக மாற்றுவதற்கு நீங்கள் ஒரு மஞ்சள் நிற கண்ணாடியை வாங்கி போட்டால் போதுமே, அதற்காக ஏன் இவ்வளவு பணத்தையும் நேரத்தையும் வீணடித்தீர்கள் என்று கேட்டதற்கு அந்த அரசனிடம் பதில் இல்லை. இப்படித்தான் சில வேளைகளில் நாம் எது தேவை என்பதை மறந்துவிட்டு தேவையற்றதை நேரத்தில் நாம் வீணான சுமைகளை சுமந்து கொண்டு இருக்கின்றோம். நான் தான் உன் சுமையை சுமக்க தயாராகிவிட்டேன் என்று சொல்லிவிட்டேனே, அதன் பிறகும் நீ சற்றே யோசித்து கொண்டுதான் இருக்கின்றாய். அது நடக்குமா இது நடக்குமா என்று. தேவையில்லாத பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளாதே. அத்தனைக்கும் விடிவு காலத்தோடு தான் உன் சாய் தேவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற பயங்களை விட்டொழித்து விட்டு இப்பொழுது இருக்கின்ற நிலை என்னவென்று உணர்ந்து கொள். எதை நோக்கிய உன் பயணம் இருக்கிறது என்பதை நீ நம்பிக்கையோடு செயல்படுத்து. என் கண்ணின் மணியே, உன் மனதில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவாக்கு. உன் வெற்றிக்கான வரத்தை தருவதற்குத்தானே நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வேலை முடிந்துவிட்ட உடனே நீ சர்வ நிச்சயமாக என்னிடம் வந்து நன்றியைத்தான் கூறப்போகிறாய். நம்பிக்கையோடு செய்கின்ற காரியத்தில் நான் உனக்கு வெற்றியை தருவேன் என்று வாக்குறுதி அளித்த பிறகு தானே என்னை முழுமையாக நம்பி சரணாகதி அடைந்திருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மன நிம்மதியினை இழந்து கொண்டு இருக்காதே. யார் ஒருவருக்காகவோ உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன் நிலையை பற்றி சொல்லிக் கொள்ளட்டும். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நிகழ்வை நான் இந்த சாய் தேவன் நடத்தி தரத்தான் போகிறேன். என்னை நம்பி முழுமையாக இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் தீராத வலிகளோடும் போராட்டங்களோடும் வழிவந்து கொண்டிருக்கின்றாய். இதோ அத்தனைக்கும் விடிவு காலத்தை மட்டுமல்ல, உன் போராட்ட களத்தையும் முடித்து வைத்து நீ எதிர்நோக்கிய காரியத்தில் மிகப்பெரிய வெற்றி செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களாகிவிட்டதே நான் மனம் நிம்மதியாக இருந்து என்று மன வருத்தத்தோடு என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருக்கும் வேளையிலே உன் சந்தோஷத்திற்கான கால நேரத்தை நான் குறித்து விட்டேன். நம்பி நம்பி ஏமாந்ததும் ஏமாற்றத்தின் விளிம்பில் தவித்து கொண்டு இருப்பதும் மட்டும்தான் அங்கு நிஜமாகி கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் அத்தனை நிகழ்வுக்கும் காரணமாக இருக்கும் சில விஷயங்கள் அங்கு நீ மறந்து விடாதே. எதை தவறு என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த தவறை இப்பொழுது நீ உணர்ந்து கொண்டு அதற்கான மாற்று வழியில் பயணம் செய்யும் நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். என் பிள்ளையே, உன் வழிபாதையை நான் உருவாக்கி கொண்டு இருக்கும் பொழுது எது நடந்தாலும் உனக்கான நல்லது என்று நீ எடுத்துக்கொள். உனக்கான வெற்றிக்கான வாய்ப்பை நான் தேடி தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? சோகத்தோடு இருந்த காலங்களை எல்லாம் முடித்து வைத்து இனி வெற்றி வாய்ப்பை தான் உனக்கு சூடுவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்ட பிறகு வெற்றியை எண்ணி நீ கவலைப்பட்டு கொள்ளாதே. அந்த வெற்றி உன்னை தேடி தானாக வரும் நிலையே இந்த சாய்தேவன் உருவாக்கத்தான் போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.